வணக்கம், என் பேர் ஆனந்தகுமார். நாங்கள் Coimbatore Bannariamman ட்ரேடர்ஸ்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா பேப்பர் பிளேட் மிஷின் பார்த்துட்ருக்கோம். நம்மகிட்ட இருக்க மிஷினு 70,000 ரூபாயிலேருந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரெடியாக இருக்கக்கூடிய மிஷின்ஸு. நம்ம மிஷினில் பேப்பர் பிளேட்டு, பாக்கு மட்டை, மந்தார இலை பிளேட்டு, ஸ்லிப்பரு, ஸ்க்ரப்பரு, கப்பு சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, ஸ்வீட் பர்பி, சுகர் கேண்டி, coir பிட்டு, பானிபூரி, கப் கேக்கு, ஃப்யூச்சரில் பேப்பர் கப்பும் இதில் தயார் பண்ணலாம். அந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் ஃபீல்டில் 15 வருஷமாக இருக்கிறோங்க. இந்தியா ஃபுல்லாக சப்ளை இருக்குது. தமிழ்நாட்டில் நம்பர் 1 ஜஸ்ட் டயல் ரிவ்யூ வச்சுருக்கோம். வாரண்டி கேரண்டி 1 இயர் கொடுத்துருவோம். ஆஃப்டர் சர்வீஸ்னாலும் ஆள் அனுப்பிச்சு கொடுத்துருவோம். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு இதில் எல்லா ப்ராடக்ட்ஸுக்குமே ரா மெட்டீரியல்ஸும் எங்கே கிடைக்குங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். கரெக்டான டீட்டெயில்ஸாக இருக்கும். உங்களுக்கு கப்பு சாம்பிராணி அந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் போயிட்டீங்கன்னா ஃபார்முலா தேவைப்படும். உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு ஃபார்முலா வெளியே போனீங்கன்னா 10,000, 20,000, 30,000 சொல்லி கேட்பாங்க. நாங்கள் அந்த ஃபார்முலாவும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே சொல்லித்தரோம். உங்களுக்கு எந்த மாதிரி ஃபார்முலா வேணுமோ ஃப்ரீயாகவே சொல்லித்தரோம். ட்ரைனிங்கு, இன்ஸ்டலேஷனு, டெமோ எல்லாமே ஃப்ரீயாகவே சொல்லித்தரோம் உங்களுக்கு. இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். சிங்கிள் ஃபேஸ் கரண்ட்லேயே ரன் ஆகும். வீட்டில் வச்சு நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் மிஷினுங்க. இந்தியாவிலேயே நம்ம மட்டும்தான் பண்ணுறோம். அது போக சில கஸ்டமர்ஸ், சில பேர் நார்த் இந்தியாவில் பைபேக்குன்னு சொல்லி ஏமாத்துறாங்க. கஸ்டமர் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. கஸ்டமைஸ்டாக அவங்களுக்கு வேறு ஏதாவது டைஸ் வேணும், மோல்ட்ஸ் வேணும், மோல்டில் நேம் வேணும், லோகோ வேணும், கஸ்டமைஸாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். மோல்டு ஆகட்டும், மிஷினரி ஆகட்டும், எது கேட்குறீங்களோ அதை நம்ம பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு எதுனாலும் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகனாலும் கூப்பிடுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.